அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீக பதிவு தான் இன்னைக்கு போட்டிருக்கேன். 5 நாளைக்கு அப்புறம் நான் வந்து பூஜை வந்து பண்ணியிருக்கேன். அந்த 5 நாள் ஏங்கிறது உங்களுக்கே புரியும். அதனாலதான் பஞ்சமி வழிபாடு, சங்கடகர சதுர்த்தி வழிபாடு நான் செய்யல. அதுக்கு பதிலாக வந்து இன்னைக்கு வந்து எல்லா சாமிக்கும் வந்து நான் வந்து பூஜை வந்து பண்ணிட்டு விளக்கு வந்து ஏத்திட்டேன். இன்னைக்கு மார்கழி 6, மார்கழி 6ங்கிறது அந்த ஆறுமுகனோட நாளாவும் இன்னைக்கு இருக்கு. சனிக்கிழமை பெருமாள் ஆண்டாள் மட்டும் இல்ல, அனுமன் மட்டும் இல்ல, ஆறுமுகனுக்கும் உரிய நாளா இன்னைக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி. அதனால வந்து இன்னைக்கு முருக வழிபாடும் நல்லபடியா செய்யலாம். சஷ்டி விரதம் இருக்கவங்க கண்டிப்பா முருகனை வந்து வழிபாடு செய்யுங்க. நல்லபடியா வந்து உங்களுக்கு குழந்தை வந்து பேர் வந்து கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. லேட்டா கிடைச்சாலும் நல்லபடியா கிடைக்கும். எந்த ஒரு குறையும் இல்லாம கிடைக்கும் நமக்கு. அது வந்து எனக்கு அனுபவபூர்வமா நான் சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, வெண்பட்டு உடையில் காட்சி தந்த முருகன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதவிடாய் சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு வந்து அப்பதான் கனவுல வந்து கடவுள் வந்து காட்சி தருவாங்க எப்பவுமே. அது வந்து மாசம் மாசமே நடக்கும். எனக்கு சாமி வந்து கனவுல வந்தாங்கனாலே சரி நமக்கு வந்து இந்த நாள் நமக்கு நெருங்க போகுது, அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்மளால சாமி கும்பிட முடியாது, அதனால வந்து நமக்கு வந்து காட்சி தராங்க அப்படின்னு வந்து நான் சொல்லல. நான் கோவிலுக்கு போற தொடர்ந்து 10 வருஷமா போயிட்டு இருக்க ஒரு கோவில்ல அந்த அப்பாட்ட தான் நான் கேட்டேன். ஐயாட்ட கேட்கும் போது இந்த மாதிரி நான் சுத்தபத்தமா நான் பூஜை பண்ணும்போது வராத சாமி, நான் வந்து அழுக்கா இருக்கும் போது ஏன் வராங்க அப்படின்னு இப்படிதான் கேட்டேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா தீட்டு நம்ம போக கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனா இப்ப வராங்களே நான் எதுவும் தப்பு பண்றேனா அப்படின்னு சொல்லி நான் வந்து கேட்டேன். இல்ல அப்படி எடுத்துக்காத, நீ வந்து சாமியை வந்து பாக்குறதுக்கு மத்த நாட்கள் 20 நாளும் 25 நாளும் நீ வந்து சாமியை பாக்குற, ஆனா வந்து சாமி வந்து உன்னை பார்க்க முடியாது இல்லையா அந்த 5 நாள், அதனால நீ போக முடியாது, அதனால அவங்க வந்து உன்னை கனவுல வந்து பாக்குறாங்க, தேடி வராங்க, நீ அந்த அளவுக்கு வந்து சாமி மேல நம்பிக்கை வச்சிருக்க, அதனாலதான் உன்னை தேடி வராங்க, அவங்கள வந்து சரணாகதி அடைகிற, அதனாலதான் உன்னை தேடி வராங்கன்னு சொல்லி சொன்னாரு. எனக்கு வந்து உடம்பே வந்து சிலிர்த்துருச்சு அப்ப. அது வந்து அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் மாசம் மாசம் சரி ஒரு மாசம் வந்துட்டாங்க அது வந்து நம்ம சொல்றாங்க சரி ஓகே அப்படின்னு நானும் விட்டேன். ஆனா பாத்தீங்கன்னா இன்ன வரைக்குமே அது வந்து மாதிரி எனக்கு நடந்துட்டு இருக்கு. நானும் அதை நோட் பண்ண ஆரம்பிச்சேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா எனக்கு விசித்திரமான ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவை பத்தி தான் உங்ககிட்ட share பண்ண போறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஆன்மீகத்துல நம்பிக்கை இருக்கு அப்படின்னா தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. அதே மாதிரி இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படிங்கிறதையும் comment ல சொல்லுங்க. இந்த கனவுக்கு அர்த்தம் என்னன்னு கூட எனக்கு தெரியாது, ஆனா சந்தோஷமா இருந்துச்சு, அது மட்டும் எனக்கு வந்து போதும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ரொம்ப வந்து கமல் சார் ஒரு படத்துல சொன்ன மாதிரி பழமொழி சொன்னா அனுபவிக்கணும் ஆராயக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி எனக்கு நாகமணி அப்பா தான் சொல்லுவாரு, உனக்கு ஏதாவது ஒண்ணு நடக்குது, ஏதாவது ஒண்ணு வருது அப்படின்னா அதை நீ மட்டும் அனுபவிச்சுக்கோ, சந்தோஷமா இருந்துக்கோ, அதை ரொம்ப போட்டு மனசுல போட்டு ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து ரொம்ப உன்னை போட்டு என்ன என்னன்னு கேள்வி கேட்டே இருக்காது, சில கேள்விகளுக்கு விடையே தெரியாது, நம்ம என்னதான் கேள்வி கேட்டாலும் அப்படின்னு சொல்லுவாரு. சோ அதை வந்து நான் மனசுல வந்து எடுத்துக்கிட்டேன். முதல்ல ரொம்ப மெச்சூரிட்டி இல்லாம எல்லாத்துக்கும் கேள்வி கேட்பேன். இப்ப எதுன்னு வந்தாலுமே அதுக்கு வந்து கனவு வந்தா ஓகே இந்த கனவா அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுறது. சோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது கனவு வந்திருக்கான்னு கேளுங்க. அது மட்டும் இல்லாம நான் வந்து மாதவிடாய் காலத்துல எப்படி சாமி கும்பிடுவேன் அப்படிங்கறத பத்தி ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். அதையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், எண்ட் ஸ்கிரீன்லயும் கொடுக்குறேன், கண்டிப்பா வந்து பாருங்க. உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்க கவனிக்காம இருந்தீங்கன்னா இனிமே கவனிச்சு பாருங்க, எப்படி நம்ம கிட்ட வந்து இறைவன் வந்து நம்ம கிட்ட நெருங்கி வராங்கிறது நம்மளும் வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காலையிலே வந்து வெளியே வந்தோடனே நான் பார்த்த முதல் காட்சி முருகனோட வாகனம் மயில தான் வந்து பார்த்தோம். நல்லபடியா வந்து முருகனை வந்து காலையிலே இருந்து சாமி கும்பிட்டாச்சு. பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்திரிச்சு கந்த சஷ்டி கவசத்தோட நல்லபடியா வந்து சாமி கும்பிட்டாச்சு. தேய்பிறை சஷ்டி நல்லபடியா வந்து நீங்களும் வேண்டிக்கோங்க. குழந்தை பேருக்கு நிச்சயமா வந்து நமக்கு நல்ல வழி பிறக்கும். இந்த படத்தை வெண்பட்டு உடுத்திய இந்த முருக கோலத்தை நீங்க பார்த்துக்கோங்க. இதை வந்து கனவுல எப்படி வந்தாருங்கிறத நான் டீட்டெயிலா சொல்றேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு மார்கழி 6, அதுக்கப்புறம் வந்து திருப்பாவை திருவெம்பாவை இதெல்லாம் கேட்டுட்டு காலையில வந்து பாத்தீங்கன்னா விளக்கு வந்து நல்லபடியா வந்து ஏத்தியாச்சு. வாசல்ல வந்து வண்ண கோலங்களால வந்து கோலத்துல அலங்காரம் பண்ணியாச்சு. இன்னைக்கு சஷ்டிங்கிறனால அந்த சக்கோண கோலம் வந்து நான் வந்து நிலைவாசல்ல வந்து போட்டிருந்தேன். நேற்று நைட்டு மழை பெஞ்சனால கோலத்தை வந்து கூட்டுற வேலையே இல்லை. அந்த மழை நீர்லேயே வந்து கோலம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா நைட்டு வந்து கரைஞ்சிருச்சு. அந்த எதுவுமே இல்லை. வாசலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நல்லபடியா வாசல் தெளிச்சு, எப்பவுமே நம்ம வாசல் சுத்தமா இருந்தாலுமே புதுசா தண்ணியில அழுக்கு தண்ணிலாம் இல்லாம நம்ம தண்ணியை பிடிச்சி நம்ம வந்து நல்லபடியா வந்து வாசல் தெளிச்சுதான் கோலம் போடணும். அது வந்து மகாலட்சுமிக்கு உரியது. இந்த கோலம் போடுறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பிரம்மா முப்பெரும் தேவர்களையும் நம்ம வந்து வணங்குற மாதிரி, அதாவது பசுஞ்சாணம் வந்து விஷ்ணுவையும், அதுக்கப்புறம் அந்த வெள்ளை நிற மாவு வந்து பச்சரிசி மாவு வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாவையும், அதுல வர விடுற நம்ம காவி வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானையும் குறிக்கிறது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா மூன்று தேவர்களும் வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த பசுஞ்சாணத்துல நம்ம வைக்கிற பூசணி பூ, அந்த செம்பருத்தி பூ, ஏதாவது ஒரு பூ வைக்கிறோம் இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மகாலட்சுமியோட அம்சம், அந்த லட்சுமி கடாட்சத்தை வீட்டுக்கு கொண்டு வரும். அதை பத்தி நம்ம வந்து நிறைய சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாம தெற்கு நோக்கி நம்ம போடக்கூடாது. ஆனா எங்க வீட்டு வாசல் வந்து பாத்தீங்கன்னா வடக்கு நோக்கி தான் வந்து இருக்கும். அதனால நான் கொஞ்சம் கிராஸா நின்று சில சமயம் போடுவேன். இன்னைக்கு வீடியோக்காக நேரா போட்டிருக்கேன். தெற்கு பார்த்து அதே மாதிரி போடவும் கூடாது, தெற்கு நோக்கி அந்த கோலம் வந்து முடியவும் கூடாது. அதனால பார்த்துக்கணும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயத்துல நம்ம கொஞ்சம் கவனமா இருந்தோம்னா நம்ம வீட்டுல நடக்கிற சின்ன சின்ன அந்த சங்கடங்கள் கூட தவிர்க்கப்படுங்கிறதுல நான் இதை நோட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நிறைய விஷயங்கள் வந்து உணர்ந்தேன். அதனாலதான் உங்ககிட்டயும் share பண்றேன். இதெல்லாம் கண்ணாடி திருப்பினா எப்படிமா ஆட்டோ ஓடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். ஆனா நம்ம கீழே குனிஞ்சு பார்த்து நடந்து போறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம், பெரியவங்க சொல்றாங்க. அப்ப பார்த்து நடந்து போனா அங்க முள்ளு கல்லு இருந்தா நம்ம பார்த்து நம்ம காலில் குத்தாம இருக்கும் இல்லையா? சின்ன வழியா இருந்தாலுமே அதை நம்ம கவனிச்சு போனோம்னா அந்த வழி கூட நமக்கு வராதுங்கிறதான் நான் வந்து சொல்ல வரேன். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்துலயுமே நம்ம வந்து ரொம்ப வந்து பகுத்தறிவோட பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனா சில விஷயங்களுக்கு நான் ஏற்கனவே முன்னாடி இன்ட்ரடக்ஷன்ல சொன்ன மாதிரி சில கேள்விகளுக்கு இன்னும் விடையே தெரியாமலாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு கேள்விகள்லாம் நிறைய இருக்கு நம்ம கிட்ட.
அதெல்லாம் நம்ம தேடி பார்த்தோம்னா நமக்கு வந்து நம்ம மூளை பத்தாது. அந்த மாதிரி விஷயங்கள் தான் ஆன்மீகத்திலையும் இன்னமும் இருக்கு. சில நம்மளால யூகிக்க முடியாத விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏத்தலாம்னு நினைச்சேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் தாண்டிடுச்சு. அதனால பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் வந்து பஞ்சபூதங்கள் நினைச்சு 6 மணிக்கு தான் நான் வந்து விளக்கு வந்து ஏத்துறேன். பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏத்தலாம், 21 நாள் ஏத்தலாம், இல்ல 11 நாள் ஏத்தலாம், நம்ம வேண்டுதலுக்கு ஏத்த மாதிரி ஏத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். திங்கக்கிழமையில இருந்து அதை ஏத்தலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு நான் வந்து கந்த சஷ்டி கவசத்தை வந்து போட்டுட்டு நல்லபடியா வந்து முருகனுக்கும் வந்து விளக்கு வந்து ஏத்தினேன். ரொம்ப வந்து நல்லபடியா வந்து சஷ்டி கவசம் வந்து கேட்டாலே வந்து மனசுல வந்து அன்னைக்கு ஃபுல்லா நல்லபடியா இருக்கும். அதுவும் ஆன் பண்ணோடனே பஞ்சாமிர்தம், தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம் தான் பார்த்தேன். ஸோ ரொம்ப மனசுக்கும் சந்தோஷமா இருந்துச்சு. குலதெய்வ விளக்கு ஏத்திட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் வெற்றிலை தீபம்லாம் போடலை, வெற்றிலையெல்லாம் வாங்கலை. அதனால வந்து பாத்தீங்கன்னா முருகருக்கு நான் வந்து சிகப்பு திரி போட்டு அகல் விளக்குல தான் வந்து ஏத்திருந்தேன். முருகனுக்கு வந்து பெருசா எந்த அலங்காரமும் பண்ணலை. நான் ஏன்னா டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால எதுவும் பண்ணலை. செவ்வாய்க்கிழமை தான் நான் எப்பவும் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறனால ஸ்ரீராம ஜெயம் எழுதணும் அப்படிங்கிறனால ஆஞ்சநேயர் அந்த ராமர் சீதையோட இருக்கிற படத்துக்கும் வந்து விளக்கெல்லாம் ஏத்திட்டு நல்லபடியா வந்து சாமி வந்து கும்பிட்டேன். ஸ்ரீராம ஜெயம் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறம் அந்த சூடம் சாமான்லாம் காமிச்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து எழுத ஆரம்பிச்சேன். இப்ப வந்து நான் பாத்தீங்கன்னா கனவை பத்தி சொல்றேன். இந்த கனவு எப்படி வந்துச்சுன்னா, நான் வந்து ரெகுலரா வந்து துர்க்கை அம்மன் வழிபாடுக்காக மகாசக்தி மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். அது வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை உங்களுக்கும் நான் வந்து காமிச்சிருக்கேன், நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அந்த கோவிலுக்கு நான் போறேன். போகும்போது பாத்தீங்கன்னா அந்த மூலஸ்தானம் வந்து பூட்டியிருக்க மாதிரி இருந்துச்சு. வெளியே வந்து நான் எப்பவும் போல விளக்கு போட்டுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா அங்க பூஜை செய்யற அந்த அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா வெளியே நின்றுட்டு இருக்காரு. அப்ப வந்து உள்ள வராங்க, வந்து கதவை திறந்து பூஜை பண்றாங்க, அபிஷேகம்லாம் பண்றாங்க. நல்லா கண்குளிர அபிஷேகம் அம்மனுக்கு பண்றாங்க. நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து திரை போட்டுட்டு அலங்காரத்தையும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் யோகி எல்லாம் உட்காந்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திரும்ப வந்து திறந்து அந்த அலங்கார திரையை திறக்கிறாங்க. திரை விளக்கும் போது பாத்தீங்கன்னா எனக்கு வெண்பட்டு உடையில முருகர் வந்து காட்சி கொடுத்தாரு, வள்ளி தெய்வானையோட. நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன் பாத்தீங்களா போட்டோ, அந்த போட்டோல இருக்க மாதிரியே அப்படியே வந்து கனவுல வந்து வந்தாங்க. அந்த கனவு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தேன். வெண்பட்டு உடையில முருகரோட அந்த காட்சின்னு சொல்லி போட்டு பார்த்தேன். அதுல பாத்தீங்கன்னா அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அந்த அலங்காரம் வந்து வந்தது. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் அந்த அலங்காரத்துல பார்த்ததே இல்லை. நம்ம கிட்ட ஆனா திருப்பரங்குன்றத்துல வாங்கின ஒரு போட்டோ இருந்துச்சு. அதுல வந்து வெண்ணெய் நிறத்துலதான் அந்த ஆடை வந்து அணிஞ்சிருப்பாரு. அதுல கூட வந்து நான் அவ்வளவா நோட் பண்ணல. அந்த போட்டோவை எடுத்து நம்ம மேல வச்சுட்டேன். ஆனா வந்து அந்த கனவுல வந்து அந்த காட்சி கொடுத்தது எனக்கு கொஞ்சம் ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா நான் போனது மகாசக்தி மாரியம்மன் கோயிலுக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அங்க காட்சி கொடுத்தது முருகர். அங்க வந்து எனக்கு பிரசாதமா ஒரு பூவை கொடுத்தாரு. பூவை கொடுத்துட்டு என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த பூ வந்து ருத்ராட்சத்துக்கு சமம், இதை வந்து நீ பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி என் கையில கொடுத்தாரு. ருத்ராட்சம்ங்கிறது சிவனோட அம்சம்.
முருகர் வந்து வள்ளி தெய்வனோட காட்சி தராரு. நான் போனது அந்த ஈஸ்வரி மகாசக்தியோட அந்த அம்பாளோட சன்னதிக்கு. அது மட்டும் இல்லாம அங்க விநாயகர் பெருமானை நான் வணங்கிட்டேன். ஒரு சிவ குடும்பத்தையே வந்து நான் பாத்தீங்கன்னா அந்த கனவுல நான் வணங்குனது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப வந்து பெருசா இருந்துச்சு. அந்த பூ என்ன, ருத்ராட்சத்துக்கு ஈக்குவலான பூ என்னன்னு எனக்கு தெரியாது. அந்த பூ என்னன்னு கூட எனக்கு சொல்ல தெரியல. கனவுல வந்து கொடுத்துட உள்ளங்கையில வச்சுக்கிட்டேன். இது வந்து ருத்ராட்சத்துக்கு சமம் அப்படின்னு மட்டும் சொன்னாரு. இந்த கனவுக்கு என்ன அர்த்தம்னு தெரியல. சிவனோட அருளா, முருகனோட அருளா, அம்பாளோட அருளா, இல்ல என்ன கனவு அப்படின்னு ஒன்றும் புரியல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா மாதவிடாய் ஆயிடுச்சு. நான் என்னால சாமி கும்பிட முடியல. வெள்ளிக்கிழமை நான் வந்து கோவிலுக்கும் நான் போக முடியல. ஆனா வந்து நான் கோவிலுக்கு போன அந்த திருப்தியை, அந்த 4 நாள் சாமி கும்பிடாத திருப்தியை, அந்த கனவை நினைச்சு நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். சரி, எப்படியும் நம்ம போகல, அதனால நம்ம கிட்ட வந்து காமிச்சு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட இருந்தேன். இதை பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு இந்த ருத்ராட்சமெல்லாம் கனவு வந்தா என்ன அர்த்தம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. தெரிஞ்சா comment ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஸ்ரீராம ஜெயம் வந்து இன்னைக்கு வந்து எழுத ஆரம்பிச்சிட்டேன். எழுதி காலையிலே வந்து அதையும் வந்து நான் வந்து ராமரோட பாதத்துக்கிட்ட வச்சு நல்லபடியா வந்து வேண்டிக்கிட்டேன். இந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எழுதும் போது, அந்த ஓம் சரவணபவா எழுதுறது, இந்த மந்திரம்லாம் எழுதும் போது நமக்குள்ள வந்து இந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பா நிறைவேறும், சீக்கிரமா நிறைவேறும். அது மட்டும் இல்லாம நம்ம மனசு வந்து ஒருநிலைப்படும் அப்படிங்கிறனாலதான் இதெல்லாம் நம்ம எழுதுறோம். அது மட்டும் இல்லாம சனிப்பெயர்ச்சி நிறைய பேருக்கு வருதுங்கிறனால ஆஞ்சநேய வழிபாடு செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க வந்து ஆஞ்சநேயருக்கு ஒரு சனிக்கிழமை சனிக்கிழமை விளக்கு போடுறது இல்லாம உங்க பிரச்சனை தீர்றதுக்கு இந்த ஸ்ரீராம ஜெயமும் நீங்க வந்து வாரத்துக்கு ஒரு 108 தடவை எழுதுனதே போதும். நம்மளோட கஷ்டத்தை வந்து சொல்றதுக்கு அந்த ஆஞ்சநேயர் வந்து கண்டிப்பா வந்து நமக்கு வந்து வழி செய்வாரு அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க, comment பண்ணுங்க. Thank you.